தோல்வி பயத்தில் மோடி தமிழக வருகை திடீர் ரத்து, அதிர்ச்சியில் பாஜகவினர். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் இறுதிக்கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் பிரதமர் மோடி வரும் முப்பதாம் தேதி கன்னியாகுமரிக்கு வருகிறார். அங்குள்ள விவேகானந்தர் பாறையில் மூன்று நாட்கள் தியானம் மேற்கொள்கிறார். நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து வருகிறது. இறுதிக்கட்ட தேர்தல் வரும் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளது. தேர்தல் முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வெளியாக உள்ளன. இந்த நிலையில் பிரதமர் மோடி வரும் முப்பதாம் தேதி கன்னியாகுமரி வருகிறார். டெல்லியில் இருந்து விமான நிலையத்தில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் வரும் அவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரிக்கு வருகிறார். பின்னர் படகு மூலம் கடல் நடுவே உள்ள விவேகானந்தர் பாறைக்கு செல்லும் பிரதமர் மோடி அங்கு மாலை முதல் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தொடர்ந்து மூன்று நாட்கள் விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் மேற்கொள்கிறார். பிரதமரின் வருகையை முன்னிட்டு கன்னியாகுமரியில் பாதுகாப்பு ஏற்பாடு பலப்படுத்தப்பட்டுள்ளன. பிரதமர் மோடியிடம் வாரணாசி தொகுதியில் ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை கேதார்நாத் பயணம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலும் ஏழு கட்டமாக நடந்தது. கடைசி கட்ட வாக்குப்பதிவு மே பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. மே பதினேழாம் தேதியுடன் பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த பல தலைவர்களும் ஓய்வெடுக்க தொடங்கினர். பிரதமர் மோடி உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத் சென்றார். சாம்பல் நிற அங்கி, இடுப்பில் காவி துணி, தலையில் பாரம்பரிய உத்தரகாண்ட் தொப்பி அணிந்திருந்தார். ஹெலிகாப்டர் தரையிறங்கிய இடத்தில் இருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் நடந்து கேதார்நாத் கோவிலுக்கு வந்து அரை மணி நேரம் சிறப்பு வழிபாடு செய்தார். பிரதமர் எடுத்து வந்திருந்த சிறப்பு அங்க வஸ்திரங்களை சிவலிங்கத்துக்கு சாற்றப்பட்டன. இதன் பின்னர் கேதார்நாத் உள்ள குகையில் தொடர்ந்து பதினேழு மணி நேரம் தியானத்தில் ஈடுபட்டார். அவர் தங்கியிருந்த அறையில் மின்சார வசதி கிடையாது. ஒரே ஒரு படுக்கை மட்டுமே இருந்தது. செல்போன் நெட்வொர்க் கிடையாது என்று தகவல் வெளியானது. இந்த நிலையில் தற்போதைய மக்களவை தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கி வரும் நிலையில் தியானம் செய்வதற்காக பிரதமர் மோடி கன்னியாகுமரி வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தமிழக வருகை தட்டி பாஜகவினருக்கு பலத்த ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் தற்போது வாக்கு எண்ணிக்கை நெருங்கி கொண்டிருக்கிறது. அதேபோல் தமிழகத்தில் பாஜகவின் தோல்வி வாக்கு எண்ணிக்கை முன்பாகவே உறுதி செய்யப்பட்டுவிட்டதால்.
இந்த தோல்வி பயத்தில் நடந்த மோடி அவர்கள் தன்னுடைய தமிழக வருகை பயணத்தை ரத்து செய்ய முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இன்று மாலை அல்லது நாளை காலை வெளியாகும் என்று தற்போது தகவல் பரவி வருகிறது.